4. உலகில் பிறந்துவிட்ட ஒவ்வொருவரும் தினம் 4 மணி நேரம் கட்டாயமாக உழைப்பை கொடுத்து எல்லா வாழ்க்கை தேவைகளையும் பெற்று அனுபவித்து 50 வயதிற்குள் ஒரு முறை உலகை சுற்றி வந்து ஆங்காங்குள்ள இயற்கை எழில்களை கண்டு பரந்த மனநிலையோடு ஆனந்தமாக வாழ வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். இவைகளே முக்கியமான 4 பெருந்திட்டங்கள் ஆகும். மேலும் மற்ற தொழில்களைப் போன்றே சமையலையும் ஒரு தொழிலாக கருதி பொது விடுதியில் எல்லோரும் முறை வகுத்து செய்ய வேண்டும் என்றும் எடுத்துக்காட்டப்பட்டு இருக்கிறது. ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு பொருள் அவசியமானால் அப்பொருளை அம்மனிதன் அடைகிறான், அனுபவிக்கிறான் என்றால் உலகில் எந்த பாகத்திலும் வாழ்ந்து வரும் எவருக்கும் தேவையுள்ளவர்களுக்கு அப்பொருள் கிடைக்க வேண்டும் என்ற சமதர்ம முறையில் இத்திட்டம் உருவாக்கப்பட்டு இருக்கிறது.